ஐதராபாத் தனியார் கல்லூரி மாணவிகள் குளியலறையில் ரகசிய கேமரா. பதிவு செய்யப்பட்ட 300 வீடியோக்கள் விற்பனை செய்யப்பட்டதாக தகவல். களத்தில் இறங்கிய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. ஹைதராபாத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மாணவிகள் குளியலறையில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டு படம் பிடிக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. பிடெக் மாணவர் ஒருவர் மற்றொரு சீனியர் மாணவி மூலம் கேமராவை பொருத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அங்கு படம் பிடிக்கப்பட்ட சுமார் 300 வீடியோ காட்சிகளை மாணவர்கள் விடுதியில் உள்ளவர்களுக்கும் ஆபாச இணையதளங்களுக்கும் விற்பனை செய்யப்பட்டதாகவும் அச்சம் எழுந்துள்ளது. இதனையடுத்து மாணவிகள் கல்லூரி விடுதியில் இருந்து வெளியேறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தலையிட்டுள்ளார். உரிய நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனையடுத்து பிடெக் மாணவர் ஒருவரை கைது செய்த காவல்துறை அவருடைய லேப்டாப், மொபைல் போனை பறிமுதல் செய்து சோதனை நடத்தினர். இதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய காவல்துறை அதிகாரிகள், கல்லூரி விடுதி குளியலறை முழுவதையும் சோதனை செய்துவிட்டதாகவும் தற்போது அங்கு கண்காணிப்பு கேமராக்கள் எதுவும் இல்லை என்றும் கைது செய்யப்பட்ட மாணவரின் மொபைல் போன், லேப்டாப்பிலும் எந்த வீடியோவும் இல்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் மாணவிகள் அச்சமடையாமல் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் உரிய விசாரணை நடத்தப்பட்டு தவறு நடந்திருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.